உருளைக்கிழங்கு மசால் பண்ண போகிறோம் இன்றைக்கி. அதுவும் உருளைக்கிழங்குனா யாருக்கு தாங்க பிடிக்காது. சாப்பிட்டு பார்க்கலாம். சூப்பருங்க. அதுலேயும் கல்யாண வீட்டு பந்தியில் வைப்பாங்க பாருங்கள் உருளைக்கிழங்கு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க அது எப்படி செய்யலான்னு போய் நம்ம வீடியோவில் பார்க்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் ஆயில், ஒரு பிரிஞ்சி இலை, 2 துண்டு பட்டை, ஒரு ஸ்டாரு, 2 கிராம்பு, 1/4 டீஸ்பூன் சோம்பு எல்லாம் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம், சின்ன சைஸாக இருந்தால் 2 போட்டுக்கோங்க. வெங்காயம் முக்கால் பாகம் வதங்கினோன்னா ஒரு அரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, அது நல்லா பச்சை வடை வதக்குங்க. இஞ்சி பூண்டு வதங்கினோடனே பெரிய தக்காளியாக இருந்தால் 1 போட்டுக்கோங்க, சின்ன தக்காளியாக இருந்தால் 2 தக்காளி போட்டுக்கோங்க. நல்லா பழமாக போட்டுக்கோங்க. இது நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கினதுக்கப்புறம் ஒரு 3 பச்சை மிளகா, ஒரு இனுக்கு கருவேப்பிலை அதையும் போட்டு ஒரு நிமிஷம் வதக்குங்க. ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், 3/4 டீஸ்பூன் மிளகாய்த்தூள். காரமெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. மல்லித்தூள் 1.5 டீஸ்பூன் எல்லாம் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறம் வேக வச்ச உருளைக்கிழங்கு ஒரு 1/4 கிலோ உருளைக்கிழங்கு போட்டுக்கோங்க. இப்போ இதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போடுங்க, அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மெதுவாக கிண்டுங்க, அந்த கிழங்கு வந்து உடஞ்சிராமல் கிண்டணும். நல்லா பூ போல் எல்லா மசாலாவும் ஒன்றா அந்த கிழங்கு மேலே படுற மாதிரி கிளறுங்க. இப்போ கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கோங்க. காரமெல்லாம் உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. போட்டு இதையும் ஒரு 2 நிமிஷம் கிளறுங்க. இப்போ சும்மா கையில் லைட்டாக தண்ணி அப்படி தெளித்து தான் விடணும், ஊற்றிடக்கூடாது. தெளித்து விட்டு தீயை சிம்மில் வச்சுக்கோங்க. 2 இனுக்கு கருவேப்பிலை அப்படி தூவி விடுங்க. தீயை நல்லா சிம்மில் வச்சு மூடி வைங்க ஒரு 5 நிமிஷம். ஒரு 5 நிமிஷம் கழித்து பார்க்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆச்சு, திறந்துடலாம். வாவ், சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ மேலாப்பில் ஒரு கிளறு கிளறிடுங்க. இப்போ கடைசியாக கொத்தமல்லியை நல்லா பொடியாக கட் பண்ணி போட்டுருங்க. இப்போ கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு மசாலா ரெடி. இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸில் எழுதணும். Thank you.